நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ண பொண்ணு உங்களை அண்ணான்னு சொல்லிடுச்சு அப்ப என்ன டயலாக் ப்ரொப்போஸ் பண்ண பொண்ணு அண்ணான்னு சொல்லிடுச்சு சொல்லுங்க நானும் அந்த வழியே தான் போயிட்டு வந்துட்டு நான் பார்த்து நீங்க நாலு வாட்டி போயிட்டு வந்தீங்க எதுக்கு நாலு வாட்டி தண்ணி குடிக்கிறீங்க எதுக்கு நாலு தடவை இந்த பக்கம் போயிட்டு வரீங்க சும்மா அப்படியே காத்து வாங்கிட்டு அப்படியே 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 இல்லைங்க நீ ரொம்ப அழகா இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கேன் அதை சொல்லுவோம் வந்து நான் ஐயோ அண்ணா சொல்லுவோம்

இது ஒரு சீக்ரெட் இல்ல இல்ல நல்லாவே சொல்லுங்க ஓகே இது ஒரு சீக்ரெட்டான ரோல் நினைக்கிறேன் ஆ ஓகே மிஸ்டர் ஆகாஷ் பத்தி சில வார்த்தைகள் உங்களுடைய இயக்குனர் ஆகாஷ் கூட வந்து ரொம்ப நன்றி இந்த படத்துல கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப இப்போ சில படத்துக்கு போகும்போது பார்த்தா சரி ஓகே நம்ம எப்போ கூப்பிடுவாங்கன்னு இருக்கோம் அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ எங்கே இருந்தாலும் நம்ம ஜாலியாகவே இருக்க ஒன்று ஒரு அட்மாஸ்பியர் வந்து இந்த செட்டில் இருக்கும் ரொம்ப எனர்ஜியாக இருக்கும் ஜாலியாக இருக்கும் அடுத்தடுத்த சீன் சொல்லும்போது இல்லை இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லும்போது சில பேர் வந்து எடுத்துப்பாங்க எப்படி இது பண்ணுவாங்க எங்கள் வந்து ஃபுல் ஃப்ரீடமாக இந்த சீன் நல்லா வரணும் ஓகே இதை பண்ணலாம்னு சொல்லி கொடுப்பாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கற தான் வந்து இது பண்ணிருக்கோம் சில டைம் இப்படி நடக்கும் ரெண்டு சீன் தான் கூப்பிட்டுருப்பாங்க அப்படியே பேசி பேசி மூணு சீனாக மாற்றி கொடுப்பேன் சரி ஓகே இப்போ ஒரு சின்ன டாஸ்க்கு உங்களுக்கு நான் ஒரு சிச்சுவேஷன் சொல்லுவேன் உங்களோட மீம் டைலாக்ஸை நீங்கள் என்னவென்றால் நீங்க ப்ரொபோஸ் பண்ண பொண்ணு உங்களை அண்ணான்னு சொல்லிடுச்சு அப்போ என்ன டைலாக் ப்ரொப்போஸ் பண்ண பொண்ணு அண்ணான் சொல்லிடுச்சு நீங்க

அந்த வழியே தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன் நான் பார்த்து நீங்க நாலு வாட்டி போயிட்டு வந்தீங்க எதுக்கு நாலு வாட்டி தண்ணி குடிக்கிறீங்க எதுக்கு நாலு தடவை இந்த பக்கம் போயிட்டு வரீங்க சும்மா அப்படியே காத்து வாங்கிட்டு அப்படியே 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 இல்லைங்க நீ ரொம்ப அழகா இருக்க ரொம்ப பிடிச்சிருக்கேன் அதை சொல்லுவோம் வந்த நான் ஐயோ அண்ணா சொல்லுவோம்

ஓ ஸோ பகறது நான் அவரேஜ் இந்த சான்ஸ் ஏற்படுத்தி கொடுத்தா எல்லாேருக்கும் நன்றி முக்கியமாக அக்காஷ் ப்ரோ தேங்க்ஸ் ஃபார் பிலீவிங் மீ அண்ட் அதவா ப்ரோ கம்ஃபர்டபுளாக வந்து இந்த சுச்சுவேஷனில் அந்த ஷூட்டில் சரி ஒரு பதக்கமாக இருக்கும் ஸோ நீங்கள் ரொம்ப அப்படி ஃப்ரெண்ட்லி மேனரில் அப்படி தட்டி கொடுத்து போயிட்டு இருந்தீங்க ஸோ தேங்க்யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஓகே ஸோ எனக்கு ஏன்னா நான் எதாவது என்ன பண்ணுறோம்னு எங்களுக்கு தெரியாது ஸ்கிரீனில் அக்காஷ்ப்ரோ தான் பார்ப்பாங்க ஸோ அவங்க வந்து இந்த சீன் இப்படி இருக்குது நல்லா வந்திருக்குன்ற ஒரு மோட்டிவேஷன் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுத்தாங்க அண்ட் தமன் ப்ரோ முக்கியமாக இந்த டென்ட்டு கூட்டிகிட்டு போனார் அண்ணா அண்ணா அந்த டென்ட் மேட்ரு உண்மைதான் டென்ட் மேட்ரு உண்மைதான் தமன் சார் வந்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு நிறைய சாப்பிட கொடுத்தாரு தேங்க்ஸ் சார் அண்ட் பிளஷர் வித் ஏஞ்சலின் ரக்ஷன்னா தேங்க் யூ தேங்க் யூ ஆல் முக்கியம் விக்ரம் ப்ரோ என்னோட தேங்க்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் த சான்ஸ் ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எல்லாத்தையும் இனியே சென்னை இப்போ நான் என்ன பண்ண அப்படியே காப்பி பேஸ்ட்ருக்கேன் காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என் கூட ஒர்க் பண்ண அதிரமபுரம் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் சீன் சொல்லும் போது வந்து எதாவது டைலாக்ஸ் ஏதாவது சொல்லும் போது கூட வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணி இது எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாமா டிஸ்கஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் பண்ணுறதுக்கு எனக்கு திருப்பி அடுத்த ஷூட் இன்னும் முடிக்காதிங்க அந்த ஷூட்டை வர சொல்லாம் வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது ரொம்ப தேங்க்ஸ் பண்ணுவோம் அந்த ஃபீலுக்கு தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் கேட்டுக்கோங்க ப்ரோ ஷூட் வச்சுக்கிட்டே இருக்கணுமா வீட்டுக்கே அனுப்பாதீங்க அப்படி அப்படி சொல்லுங்கள் டெய்லி வெயில் சொல்லணும் டெய்லி வைங்க டிராமி சார் ஓகே தேங்க்யூ டிராக் தேங்க்யூ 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 ரொம்ப ரொம்ப நன்றி பதன் தேங்க்யூ சென் ஜோசப்ரவு தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ சென் ஜோசப் செம்ம எனர்ஜி அப்படியே மெயின்டைன் பண்ணிங்க